அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு வருட பலன்களை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடம் முழுவதும் இந்த கோச்சார கிரகங்கள் எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை கொடுக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொளியின் கடைசீட்டில் பாதக பலன்களை பார்ப்போம். காணொளியை முழுசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். காணொளிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக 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 அவசியம். ஏன் அப்படின்னா எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகம்தான் உங்களுடைய அன்றாட அணுவணுவான செயல்பாடுகளை நிர்ணயம் செய்கிறது. என்ன கலர் சட்டை போடணுன்ற வரைக்கும் அதுதான் முடிவு பண்ணும். அன்றாட வாழ்க்கை சம்பவங்களை முடிவு செய்வது அந்த கிரகம்தான். அந்த கிரகம் நல்ல நிலைமையில் உங்கள் ஜாதகத்தில் பன்னெண்டு லக்னம் பன்னெண்டு வீட்டில் எங்க உட்கார்ந்தாலும் சரிங்க, சுபத்துவமா அமர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வாழ்க்கை ஏகோபித்த வாழ்க்கையாக தரமான வாழ்க்கையாக மாறிவிடும். கொடுத்துரும். அந்த அளவுக்கு அந்த கெப்பாசிட்டியை வந்து உங்களுக்கு கொடுத்துரும். நல்ல வருமானத்துடன் வாழ்க்கையை வந்து முதல்ல கொடுத்துரும். எப்படியோ ஒன்று வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள் ஏதோ ஒன்று எங்கேயாவது ஒன்று நவுத்தியாவது உங்களை நல்லா சுபத்துவமாக வச்சிரும். நல்ல புகழ்மிக்க வாழ்க்கையை கொடுத்துரும். கௌரவம் அந்தஸ்தை கொடுக்கும். நல்ல உறவுகளை கொடுக்கும். உறவினர்கள் மத்தியில் நல்ல மதிப்பு மரியாதையோடு வாழுதல் நடக்கும். அதே கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு திசை நடத்தும் பட்சத்தில் அந்த பாவத்தன்மைக்கு ஏற்ப அந்த கிரகம் படுகின்ற அவஸ்தையை அப்படியே நீங்களும் படுவீர்கள். அப்படி முழுவதுமாக பாவப்பட்டு தசை நடத்தும் பட்சத்தில் வாழ்க்கையே வெறுத்து போயிடும். சிறைக்கு செல்வதற்கு நிகரான துன்பத்தை அனுபவித்தல் நடக்கும். எதெடுத்தாலும் காரிய தடைகள், தாமதங்கள், சொத்துக்கள் விட்டு போதல், கடனாளியாகுதல், சொல்ல ஒன்னா மனத்துயரத்தை அனுபவித்தல் நடக்கும். அதனால தான் சொல்றது, அட்லீஸ்ட் அதன் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் ஆவது துன்பமாவது பக்கம் வராமல் இருக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது அப்படின்ட்டு காணொலி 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 லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கு கீழேயே எந்த கிரகம் தசை நடத்தினால் அதன் அதிதேவதை யார், அந்த அதிதேவதையை நீங்கள் எவ்வாறு வணங்குதல் வேண்டும் அதையும் கொடுத்துருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களே.
இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம். எல்லாரும் தசை நடத்துகிற கிரகத்தை அனுசரிக்கிறீங்கன்னு நான் நம்புறேன். அப்போ வாங்க, இந்த பலன்கள் தான் நடக்கும். இந்த விசுவாவசு வருடம் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அதிகாலை மூணு மணி இருபத்தி ஓரு நிமிஷத்துக்கு அந்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா உத்தராயண காலம், வசந்த காலம், அதே மாதிரி கிருஷ்ணபட்சம், பிரதமை திதி. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் இருப்பு, வஜ்ரநாம யோகம், கௌளவம் கரணம், உலக நீதிமானின் லக்னமாகிய கும்ப லக்னம் நடப்பின் பொழுது சூரிய பகவான் மேஷத்திற்குள் பிரவேசம் செய்கிறார். அந்த நேரம் மூணு மணி இருபத்தி ஒரு நிமிடம் கரெக்டாக அது உள்ள என்ட்ராகும்போது பன்னெண்டு பாவகங்களும் எந்தெந்த பாவகங்கள் பலமாக பலமடைகிறது, அதுதான் உங்களுக்கு இந்த பலன். இந்த வருட பலன்கள் எல்லாமே அதுதான். இந்த பாவக பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பரல் கணிதம் மூலம் எடுக்கப்படுகிறது. அந்த பாவக பலன் தான் உங்களுக்கு வந்து இப்போ சொல்லப்படுகிறது. ஓகேங்களா? வாங்க இப்போ விஷயத்துக்கு போயிடலாம். இந்த விருச்சிக ராசி மற்றும் விருச்சிகம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த விசுவாவசு தமிழ் வருடம் முழுவதும் இந்த கோச்சார கிரகங்கள் எந்த விதமான நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா பாருங்க. முதல்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் நேசித்தல் இந்த வருஷத்துல நடக்குங்க. அது எப்படிரா அப்படின்னா உங்க உடம்பு மேல இப்பதான் அக்கறையே வரும்னு கூட வச்சுங்களேன். உங்க மனசை வந்து பாதுகாத்துக்கணும் அப்படின்னு கூட வச்சுங்களேன். அந்த ஒரு புத்தி இப்பதான் வரும். உங்களை நீங்களே நேசிச்சிங்கன்னா என்ன நடக்கும்? உங்களை கரெக்டாக வச்சுக்கணும்னு நினைப்பீங்க, ஒழுக்கமாக இருக்கணும்னு நினைப்பீங்க. ஒரு நடைப்பயிற்சியை தொடங்குறது, எக்ஸசைஸு உடற்பயிற்சியை தொடங்குறது, ஜாக்கிங்கு, வாக்கிங்கு, பார்க்கிங்கு இதெல்லாம் தொடங்குறது, உங்களை கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறது, தேக திருத்தம் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு அந்த உங்களை கரெக்டாக வச்சுக்கணுன்ற ஒரு நினப்பு வந்து வந்துடும். ஓகேங்களா? புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை உங்களை தேடி வரும். சகல விதமான விஷயங்களிலும் நீங்கள் முக்கியத்துவம் பெறும் சக்தியாக இந்த விசுவாவசு வருடத்தில் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு நடக்கும். தனித்த ஆளுமை பெரும் சக்தியாக உருவெடுப்பீர்கள். கிடைக்காத அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். சகலவிதமான நோய்களும் உங்களை விட்டு அகலும். அங்க லட்சணம் அதிகரிக்கும். முக கவர்ச்சி அதிகமாகும். முகக்கலை அதிகமாகும். கண், காது, மூக்கு, வாய், பல், நாக்கு போன்றவற்றில் இருந்த ரோகங்கள் உங்களை விட்டு அகலும். வாக்கு பலிதம் உண்டாகும். தர்க்கத்தில் வெல்ல முடியாது. வருமான குறையிருப்பின் அகலும். வருமானத்தை அதிகரிக்கும் உங்களின் முயற்சி பலிதமாகும். குடும்பம் பலப்படும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் அதிகமாவார்கள். மகன் பிறப்பது, மகள் பிறப்பது, மருமகன் வருவது, மருமகள் வருவது என இருக்கும். பேசி பேசியே சகலவிதமான காரியத்தையும் சாதிக்கும் வருடம் இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு வருடம்.
ரியல் எஸ்டேட் எனப்படுகிற நிலம் வாங்கி விற்றல் இந்த தொழிலில் வந்து சாதனை படைக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு திகழும். இளைய சகோதரம் கருத்து வேறுபாடுகள் மாறும். பாகப்பிரிவினைகள், பங்காளி பிரச்சனைகள், பங்கு பிரிப்பதில் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, ஐடி துறை, அதாவது தொலைத்தொடர்பு, கம்ப்யூட்டர், டேட்டா அனாலிசிஸ், செல்போன், தகவல் தொழில்நுட்பம், இதில் வேலை செய்கிறவங்க, தொழிலாக செய்கிறவங்க மிகப்பெரிய வெற்றியை தொடுவீங்க. மேலும் எழுத்துத்துறை, ஊடகத்துறை, அச்சகத்துறை போன்றவும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பத்திரப்பதிவுகள், ஒப்பந்தங்கள், அக்ரிமெண்ட்ஸ், ஆவணங்கள், ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளுதல், ஏற்கனவே அந்த ஒப்பந்தத்தில் சிக்கல் இருப்பின் உடைபடும், புதிய ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி அளப்பரிய நன்மையை அடைவீர்கள். கழுத்து, தோள்பட்டை, கைகள் சார்ந்த நோய்கள் உங்களை விட்டு அகலும். மேலும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடைகள் உடைப்பட்டு திருமண தோஷம் நீங்கி இந்த வருடத்தில் திருமணம் நடக்கும். நல்ல நண்பர்கள், ஆகச் சிறந்த அதிகாரம் மிக்க ஆளுமை மிக்க நண்பர்களின் தொடர்பு இந்த வருடத்தில் கிடைக்கும். யார் யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப் தொழில் நடத்தி கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் நஷ்டத்திலிருந்து லாபத்தை நோக்கி உங்கள் பெரும் முயற்சியால் திருப்புவீர்கள். உங்கள் எண்ணம் ஈடேறும். இந்த வருடம் முழுவதும் இனிப்பின் மேலும் நெய், பால் போன்ற பண்டங்களின் மீதும் பூக்களின் மீதும் வாசனை திரவியங்கள் மேலும் ஆர்வம் அதிகரிக்கும். யார் யாரெல்லாம் இரண்டாவது குழந்தைக்கு காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் மாறி ஒற்றுமை அதிகரிக்கும். மேலும் புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் மேலோங்கும், அது பலிதமாகும். நஷ்டமடைந்து கொண்டிருந்த நஷ்டமடைந்து கொண்டிருந்த உங்கள் தொழில் மிகப்பெரிய உங்கள் முயற்சியால் வெற்றி பாதைக்கு திரும்பும். ஆன்மீகம், நாட்டம், தியானம் பலிக்கும். உயர் பதவி, மேற்பதவி, பட்டய பதவி போன்றவை கிடைக்கும். அதில் இருக்கக்கூடிய தளங்கள் உடைபடும். காரிய தடைகள், தாமதங்கள் இந்த வருடம் முழுவதும் இருக்காது. செய்த கூலிக்கு, செய்த வேலைக்கு, விஷயங்களுக்காக அங்கீகாரம், அப்ரிசியேஷன் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் தந்தையின் உடல்நலம் சீராகும். மேலும் தந்தையிடம் கருத்து வேறுபாடுகள் மாறும். உயர்கல்வி, மேற்கல்வி, பட்டய கல்வி போன்றவற்றில் இருந்த தடைகள் உடைபட்டு நன்மை உண்டாகும். யார் யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்திற்கு காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள் சுற்றுலா செல்லுதல், படிப்பு அங்கே வச்சு படிக்கிறது, தொழில் செய்தல், வாணிபம் செய்தல், வியாபாரம் செய்தல் எல்லாம் ஒன்று தானா? இருந்துட்டு போட்டோம் சொல்லும் இல்லை. அப்புறம் அப்புறம் ஒரு ஏஜென்ட் எடுக்கிறது, வெளிநாடு ஏஜென்ட் எடுக்கிறது, வெளி மாநிலம், வெளி ஊர்கள், தூர ஊர்கள், இது சார்ந்த விஷயங்கள்ல ஆகச்சிறந்த சிறப்பு வந்து கிடைக்கும். பக்தி மார்க்க பயணங்கள், ஆன்மீக யாத்திரைகள் சிறக்கும். தந்தையின் சொத்து, மூதாதையர்களின் சொத்து கிடைக்காமல் இருக்கும் பட்சத்தில் அது வந்து அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் உடைப்பட்டு கிடைக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் வருடம் முழுவதும் இந்த கோச்சார கிரகங்கள் இவ்வளவு நற்பலன்களை வழங்குவதற்காக காத்திருக்கிறது. இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்து விட்டாலே இவை அனைத்தும் கிடைத்து விடுமா என்றால் நிச்சயம் கிடையாது தமிழஞ்சங்களே. நான் முன் சொன்னது போலதான் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பொழுது மேற்கூறிய சகல விதமான நற்பலன்களும் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். இப்போ விருச்சிக லக்னத்தில் பிறந்துட்டீங்க இல்லையா, என்னென்ன கெடுபலன்கள் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது அப்படின்னா பாருங்க. இந்த கெடுபலன்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரித்து விட்டால் இந்த கெடுபலன்கள் பக்கம் கூட வராது. அனுசரிக்கல பாருங்க, நிறைய ஏமாற்றம் நிச்சயமா உண்டு. பின்னாடி இருந்து குழிப்பறிப்பான். இவ்வளவு நாள் புரியாத விஷயம்லாம் புரியவே புரியாமே போயிடும் கடைசியில். இப்போ எப்படா இப்படியே வாழ்றோமா வாழணுமா நம்மன்ற லெவலுக்கு ஆயிடும். ஒரு புரிதலே முதல்ல வராது, ஏமாத்துவாங்க முதல்ல. உங்களுக்கு யோசிச்சிங்கனாலே ஒரு முடிவு வராது, எட்டாது. மூத்தோர்கள் சொத்து லாபமாக மாறுவதில் சிக்கல் நீடிக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமே இல்லாமல் இருக்கும். மேலும் அடகு வச்சதெல்லாம் மூழ்கிற நிலைமைக்கு போயிட்டே இருக்கும். சின்ன உடம்பு சரியில்லைனா கூட ஹாஸ்பிட்டல் போயிடணும். உங்களுடைய ரகசியமெல்லாம் உடைபட்டு வெளியில தெரிஞ்சு போயிடும். வட்டி, கடன், மீட்டர் வட்டி அதிகமாகும். அதில் ஈடுபட்டு இருந்தீங்கன்னா மேலும் மேலும் துன்பத்தை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஆண்களாக இருந்தால் பெண்களிடத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடத்திலும் கவனமாக பழகணும். ஏன்னா கெட்ட பேர் வரும், பழிபாவத்தை சுமக்கிற மாதிரி வரும். உங்களுடைய ஆசை குறிக்கோள்களுக்கு தடை உண்டாகும். மேலும் வங்கி இருப்பு கரைஞ்சிக்கிட்டே போகும், சேமிப்பு நிற்காது. தலைமை தாங்கும் தகுதியை இழக்க நேரிடும். அண்ணன், அக்கா, பெரியப்பா போன்றவன சண்டை வரும். உடல்ல வந்து ஏதோ பலம் புரிஞ்சமா குறைஞ்ச மாதிரியே ஒரு நினப்பு இருக்கும். சோர்ந்து போய் உட்கார்றது இந்த வருஷம் ஃபுல்லா நீடிக்கும். தசை நடத்தும் கிரகம் சரியில்லை என்றால் இது நடந்தே தீரும். இதுல இருந்து எப்படி எப்படி வெளியே வர்றது? முருகன் மட்டும்தான். செவ்வாய்க்கிழமையாச்சுன்னா கெட்டியா பிடிச்சிக்கணும். வார வாரம் மறக்காம செவ்வாய்க்கிழமையா போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு நல்லா தெம்பா வெளியில வாங்க. எந்த கிரகம் தசை நடத்தினாலும் பயப்படாத அளவுக்கு அந்த தெம்பை வந்து அந்த அப்பன் கொடுத்துருவான்.
அப்படியே சனி பகவானுக்கு ஒரு எள்ளெண்ணெயில தீபம் போட்டீங்கன்னா உங்களை வீழ்த்தவே முடியாது தமிழ் நெஞ்சங்களே. அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.